என்ன
கலகல பூவை போல்
நண்பா ஸ்ரீ என் கூட தான் பேசிட்டு இருக்காங்க நண்பா.
ஆ?
இல்ல, டைம் டைப்பிங் டீச் பண்ணிட்டு இருக்கேன் தான்.
அப்படின்னா
டைப்பிங்.
நீங்க எழுத்தாணி வச்சுக்கோங்க, கீபோர்டு, எழுத்தாணி கீபோர்டு ஆப்ல.
இரு இரு அது இல்ல.
அதனால வந்து அதை
அவங்க ஏதோ டைப் ரைட்டிங் பத்தி சொல்றாங்க.
அதனால மைக்கு சொல்லி சொல்லி டைப் பண்ணலாம்.
ம், ம்.
உட்காந்து உட்காந்து டைப் பண்ணிட்டே இருந்தா வேலை ஆகும்.
அது எப்படியோ கண்டினியூ பண்ண வேண்டியதான் தான் ஸ்டீவ்.
C C C C
அது எப்படியோ கண்டினியூ பண்ண வேண்டியதுதானே. ஏன் ம், எப்பவுமே நம்ம ஓன் ஒர்க் தான் விடக்கூடாது நண்பா.
என்ன மாப்பிள, இவனை அசார காணமே காணா.
ஓ எல் க்ளோஸ் வந்தது.
வந்த
அம்மா, நீ தத்துவம் சொல்லிடுறியா?
சொல்லிடலாமா?
ம், சரி.
இது தத்துவம் இல்ல, இது எல்லாருக்கும் ஒரு சின்ன தகவல்.
ம் ஓகே ஸ்டீவ்.
தயவு செய்து இங்க எல்லார்கிட்டையும் போன் இருக்கு, இங்க எல்லார் கையிலயும் போன் இருக்கு, போன் இல்லாத இடமே கிடையாது.
அதான் ம்
தயவு செய்து இது பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, தாய்மார்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இங்க நிறைய பேர் போன் வச்சிருக்காங்க. யாருக்காவது அர்ஜென்டா கால் பண்ணும்போது அது அர்ஜென்ட் காலா இல்ல ஆர்டினரி காலான்னு தெரியாமலே அந்த போனை எடுக்காமலே விட்டுறாங்க.
ம் நெக்ஸ்ட் என்ன?
தயவுசெய்து ஒரு சின்னதா ஒரு கோடு வேர்டு உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. தொடர்ந்து யாராவது மூணு தடவை கால் பண்ணாங்கன்னா அது ஏதோ ஒரு அர்ஜென்ட் எமர்ஜென்சின்னு நினைச்சு அந்த காலை அட்டன் பண்ணுங்க.
உங்க
ஏன்னா ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைனால கால் பண்ணிருக்கலாம்.
ம்.
ஒரு ஏதோ ஒரு பண தேவையோ, இல்லை ஏதோ ஆக்சிடென்ட்டு, இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சி. அது யாரா இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு கோடு வேர்டு வச்சுக்கோங்க.
ம்.
ஏய் நான் ஒரு டைம் கால் பண்ணா எடுக்க வேணாம், நார்மல் ஏதோ சும்மா பேச கூப்பிடுறேன்ட்டு.
ம்.
ஒரு மூணு டைம் இல்ல நாலு டைமுக்கு மேல நான் தொடர்ந்து அடிக்கிறேன்னா நீ எடுத்துரு, எவ்வளோ பெரிய வேலையா இருந்தா நீ எடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சின்ன கோடு வேர்டு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இப்ப நாங்கெல்லாம் வந்து அப்படிதான்.
ம்.
இப்ப நான் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு சாதாரண ஒரு ஆள் கூப்பிடுறேன்னா அவங்க நார்மலா இருந்தா எடுத்துருவாங்க, ஆனா வேலையா இருந்தா எடுக்கவே மாட்டாங்க.
ம். பயப்படாம. ம்.
ஆனா நான் மூணு டைம் தொடர்ந்து கால் பண்ணேன்னா அவங்க எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் எடுத்து என்னடா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ஆமா.
நான் என்ன மெசேஜ் சொல்றேனோ அதை கேட்டுட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க.
ம். ம்.
ஏன்னா நம்மளுடைய அர்ஜென்ட் அவங்களுக்கு புரியணும்னா அதை ஃபாலோ பண்ணுங்க.
என்ன சொல்றாங்க? ஆமா.
இங்க நிறைய பேர்த்துக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும்னு நம்ம கால் பண்ணும்போது அவங்க எடுக்க மாட்டாங்க.
ஆமா.
அது பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். பல பிரச்சனைகள், அது உயிர் போற பிரச்சனையா இருந்தாலும் சரி.
ம். என் நண்பன் கால் பண்ணிட்டே இருப்பான். நான் எடுக்கவே மாட்டேன் என்பான். ஆஹா.
அதனால தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணுங்க, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை.
ம். ம்.
நான் சொன்னதுல ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும்.
மன்னிச்சுக்கோங்க.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு போன் இல்லாத இடமே கிடையாது, எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
ஆமா.
ஏழைகள்ல இருந்து பணக்காரங்கள்ல இருந்து ஒரு சாதாரண பல் கல்வி பள்ளிக்கூடம் போட ப பள்ளிக்கூடம் போற பையன் முதற்கொண்டு வச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனா யாராவது கால் பண்ணா இவனுக்கு வேற வேலை இல்லை, சும்மா கூப்பிடுவான் அப்படின்னுவாங்க.
ம்.
ஆனா அதே நேரத்துல அவன் ரொம்ப அர்ஜென்ட் கால் பண்ணிருப்பான். ஆனா அப்பவும் அந்த சும்மா கூப்பிடுறான்னு நினைச்சு விட்டுறக்கூடாது இல்லையா?
நான் முக்கியமான வேலையில் இருக்கும்
அதனால தயவு செய்து சொல்றேன், புரிஞ்சுக்குங்க.
வச்சுக்கோமாக.
போன இந்த ஒரு முக்கியமான ஒரு அங்கு பொருளா யூஸ் பண்ணுங்க தயவுசெய்து.
நண்பன் எடுத்து அப்புறம் அழகா பண்ணி.
உம் வாணிஸ்ரீ சிஸ்டர்.
வாணிஸ்ரீ நான் இல்லை தங்கச்சிடுவாங்க.